தமிழகத்தில் பாமக கட்சியின் தலைவராக அன்புமணி ராமதாஸ் இருக்கும் நிலையில் நிறுவனர் ராமதாஸ் தற்போது ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. சமீப காலமாக அன்புமணி ராமதாஸ் மற்றும் ராமதாஸ் இடையே மோதல் போக்கு என்பது நிலவி வருகிறது. இந்த மோதல் வெளிப்படையாகவே தெரிந்த நிலையில் பின்னர் இருவரும் சமாதானமாக போனதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் தற்போது பாமக கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டு அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அதாவது அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து தூக்கிவிட்டு தானே தலைவராவதாக அவர் அறிவித்துள்ளார். இதனால் இனி அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவராக மட்டுமே செயல்படுவார். மேலும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் இளைஞர்களை வழிநடத்துவதற்காக இப்படி ஒரு முடிவை எடுத்துள்ளதாக ராமதாஸ் விளக்கம் கொடுத்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.